நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற family nitrogen family. Nitrogen family elements பாருங்க. Nitrogen, phosphorus, arsenic, antimony, bismuth, moscovium. இந்த மாஸ்கோவியம் அப்படிங்கிறவங்க தான் ரேடியோ ஆக்டிவ் எலமெண்ட். அவங்களுடைய atomic number one one five. இவங்களுடைய electronic configuration N S seven S two seven P three. இந்த நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கறது பிசிக்கல் ஸ்டேட் பார்க்குறோம். நைட்ரஜன் பாஸ்பரஸ் மட்டும் தான் நான் மெட்டல். நைட்ரஜன் பாஸ்பரஸ் அப்படிங்கிறவங்க நான் மெட்டல். இப்ப ஆர்சனிக், ஆன்டிமனி அப்படிங்கிறவங்க மெட்டலாய்ட்ஸ், உலோக போலிகள். பிஸ்மத் மட்டும்தான் இங்க இந்த ஃபேமிலியில மெட்டல்ஸ் நம்ம சொல்றோம். அப்போ டாப் டு பாட்டம் போக போக டென்சிட்டி என்ன ஆகும்? அதிகமாகும். சேம் அதே கான்செப்ட் தான். இங்க என்ன ஒரு கான்செப்ட்னா இவங்க பாலி அட்டாமிக் நேச்சரா இருப்பாங்க. All the elements are poly atomic nature. இங்க எலக்ட்ரானிக் கான்பிகரேஷன் என்ன சொல்லி பாத்தீங்கன்னா N S two N P three. அப்ப இவங்களுடைய வேலன்சி எவ்வளவு? ஃபைவ். இவங்களுக்கு எத்தனை மேக்ஸிமம் கோவலன்சி ஃபார்ம் பண்ண முடியும்? ஆக்சிஜன் எவ்வளவு ஃபார்ம் பண்ண முடியும்? பிளஸ் ஃபைவ் அப்படிங்கிற ஆக்சிஜன் வந்து இவங்களால ஃபார்ம் பண்ண முடியும். அடுத்து பாருங்க அயனைசேஷன் எனர்ஜி. ஓகேவா? அயனைசேஷன் எனர்ஜி பாருங்க, டாப் டு பாட்டம் வர வர என்ன ஆகும்? அயனைசேஷன் எனர்ஜி இன்க்ரீசஸ் ஆகும். சரி, ionisation energy top to bottom போகிறப்ப என்ன ஆகும்? டிகிரீசஸ் ஆகும். அடுத்தது இங்க என்ன கான்செப்ட் நம்ம பாக்குறோம் அப்படின்னா இந்த அயனைசேஷன் எனர்ஜியை இந்த நைட்ரஜன் ஃபேமிலி எத்தனாவது குரூப்? பதினைந்து குரூப். இந்த பதினைந்து குரூப் கூட கம்பேர் பண்றப்போ, அதாவது இந்த பதினைந்து குரூப் எலமெண்ட் நம்ம குரூப் பதிமூணு அண்ட் குரூப் பதினான்கு கூட கம்பேர் பண்றப்போ இவங்களுக்கு வந்து அதிகம். ஏன் இவங்களுக்கு அதிகம் சொல்லி பாக்குறப்போ இவங்களுடைய அவுட்டர் மோஸ்ட் எலக்ட்ரான், ஓகேவா, அவங்களுடைய ஆர்பிட்ல பாருங்க N P three ன்னு பிரசன்ட் ஆயிருக்கும். ஓகேவா? N P three அப்படிங்கிறப்போ டி ஆர்பிட்டால halfly filled electronic configuration. Halfly filled electronic configuration பகுதியில் நிரப்பப்பட்ட ஆர்பிட்டால். அப்ப இவங்களுக்கு ஸ்டெபிலிட்டி அதிகம். ஓகேவா? அதனால இங்க இருந்து நம்ம எலக்ட்ரானை ரிமூவ் பண்றது ரொம்ப கஷ்டம். அப்போ நம்ம குரூப் பதிமூணு குரூப் பதினான்கு கூட கம்பேர் பண்றப்போ இந்த குரூப் பதினைந்து எலமெண்ட்ஸ் நிக்டோஜன்ஸ்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இவங்களை. ஓகேவா? இந்த நைட்ரஜன் ஃபேமிலிக்கு ஃபர்ஸ்ட் அயனைசேஷன் எனர்ஜி ரொம்ப அதிகம். அடுத்து எலக்ட்ரான் நெகட்டிவிட்டி பாருங்க, எலக்ட்ரான் கவர் தன்மை. ஓகேவா? ஒவ்வொரு ஃபேமிலியில நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அதுல டாப் எலமெண்ட், அதாவது அந்த ஃபேமிலியோட லீடருக்கு தான் எலக்ட்ரான் நெகட்டிவிட்டி அதிகமா இருக்கும். இந்த நைட்ரஜனுக்கு பாருங்க த்ரீ பாயிண்ட் ஜீரோ, பாஸ்பரஸ்க்கு two point one, arsenic two point zero, antimony one point nine, பிஸ்மத்துக்கு one point nine. அது டென்சிட்டி தான் நம்ம ஸ்டார்டிங்ல சொல்லியாச்சு. ஓகேவா? டென்சிட்டி என்ன ஆகும்? இந்த மெட்டல் கேரக்டர் பாருங்க, இவங்க நான் மெட்டல்ஸ், இவங்க மெட்டலாய்ட்ஸ், இவங்க மெட்டல். ஓகேவா? அப்ப என்ன ஆகும்? டாப் டு பாட்டம் வர வர இந்த டென்சிட்டி என்ன ஆகும்? இன்க்ரீசஸ் ஆகும். ஓகேவா? டாப் டு பாட்டம் டென்சிட்டி வந்து இன்க்ரீசஸ் ஆகுது. அடுத்து பாருங்க, all the elements show allotropy. இந்த எல்லா எலமெண்ட்ஸுமே என்னதான் ஃபார்ம் பண்றாங்கன்னா அந்த அல்லோட்ரோப்ஸ் வந்து ஃபார்ம் பண்ணுவாங்க. அல்லோட்ரோப்ஸ் அப்படிங்கிறது என்னது? தமிழ்ல புறவேற்றுமை வடிவம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த ஃபேமிலி கூடிய ஒவ்வொரு எலமெண்ட்ஸுமே அல்லோட்ரோப்ஸ் வந்து ஃபார்ம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கு. ஓகேவா? இதுல நைட்ரஜன் மட்டும் அல்லோட்ரோப்ஸ் ஃபார்ம் பண்ண மாட்டாங்க, மற்ற எல்லா எலமெண்ட்ஸும் அல்லோட்ரோப்ஸ் வந்து ஃபார்ம் பண்ணுவாங்க. இதெல்லாம் நம்ம பிசிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ்ல பாக்குறோம். அடுத்த பாக்குறது கெமிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ். கெமிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ் பாருங்க, ஃபர்ஸ்ட் பார்க்கறது ஆக்சிடேஷன் ஸ்டேட். நார்மலா எல்லா ஃபேமிலியும் அதான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஆக்சிடேஷன் ஸ்டேட் பாருங்க, இவங்க electronic configuration N S two N P three. அப்ப ஹையஸ்ட் ஆக்சிடேஷன் ஸ்டேட் என்ன வரும்? பிளஸ் ஃபைவ் வரும். அது மட்டும் இல்லாம இவங்களால மைனஸ் த்ரீ ஆக்சிடேஷன் ஸ்டேட்டையும் ஃபார்ம் பண்ண முடியும், பிளஸ் த்ரீ அப்படிங்கிற ஆக்சிடேஷன் ஸ்டேட்டையும் ஃபார்ம் பண்ண முடியும். அப்போ மைனஸ் த்ரீ ஆக்சிடேஷன் ஸ்டேட் வந்து மேக்ஸிமம் யாரு ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படின்னா இந்த டாப்ல இருக்கிற எலமெண்ட்ஸ் தான், நைட்ரஜன், பாஸ்பரஸ், ஆர்சனிக், இவங்க தான் வந்து ஃபார்ம் பண்ணுவாங்க. அப்போ டாப் டு பாட்டம் போக போக இந்த மைனஸ் த்ரீ ஆக்சிடேஷன் ஸ்டேட்டோடைய ஸ்டெபிலிட்டி வந்து குறைஞ்சிரும். ஓகேவா? அப்ப பாருங்க, அந்த minus three oxidation state decreases down the group. நீங்க குரூப், அதாவது அந்த குரூப்ல நீங்க டவுன்ல போக போக மைனஸ் த்ரீ ஆக்சிடேஷன் என்ன ஆயிடும்? டிகிரீசஸ் ஆயிடும். இப்போ இந்த எலமெண்ட் வந்து எப்ப மைனஸ் த்ரீ அப்படிங்கிற ஆக்சிடேட்டை ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு மெட்டல் கூட கம்பைன் ஆகிறப்போ இந்த எலமெண்ட்ஸுக்கு மைனஸ் த்ரீ அப்படிங்கிற ஆக்சிடேட் வந்து ஃபார்ம் ஆகும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது பாருங்க, ரியாக்ஷன் வித் ஹைட்ரஜன். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக். இது இதுல இருந்து என்சிஆர்டி கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். ஓகேவா? இதுல இருந்து அடிக்கடி கொஸ்டின் கேட்கறாங்க. இந்த ரியாக்ஷன் வித் ஹைட்ரஜன் பாருங்க, இந்த நைட்ரஜன் ஃபேமிலி இருக்கிற ஒவ்வொரு எலமெண்ட்டுமே ஹைட்ரஜன் கூட ரியாக்ஷன் ஆயிட்டு ஹைட்ரைட்ஸ் வந்து ஃபார்ம் பண்றாங்க. ஓகேவா? அல்ல nitrogen hydrides, antimony hydrides, arsenic hydride, phosphorus hydrides. இதுல நம்ம என்ன பாயிண்ட்ஸ் பார்க்க போறோம் அப்படின்னா இந்த ஹைட்ரைட்ஸ் உடைய melting point, boiling point order பார்க்கணும். Melting point, boiling point order பார்க்க போறோம். பிளஸ் பேசிசிட்டி ஆர்டர் நம்ம பார்க்க போறோம். Melting point, boiling point order பாருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான கான்செப்ட். ஓகேவா? அப்போ மெல்டிங் பாயிண்ட் பாருங்க, அமோனியாக்கு தான் அதிகம். ஓகேவா? ஆனா இங்க ஆர்டர் அப்படியே போல நைட்ரஜன், பாஸ்பரஸ், ஆர்சனிக், ஆன்டிமனின்னு வர கிடையாது. ஓகேவா? அப்போ மெல்டிங் பாயிண்ட்ல வந்து ஃபர்ஸ்ட் அமோனியாக்கு அதிகம், அதுக்கப்புறம் யாருன்னா ஆன்டிமனிக்கு அதிகம், ஆன்டிமனிக்கு அப்புறம் யாருக்கு அதிகம்? ஆர்சனிக் அதிகம், ஆர்சனிக் அப்புறமா தான் பாஸ்பின் வராங்க, பாஸ்பரஸ் உடைய ஹைட்ரைடு. அப்போ நம்ம என்ன மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா இப்ப ஸ்டார்டிங்ல இங்க என்ன இருக்காங்களோ அதே மாதிரி ஹைட்ரைட்ஸ் இங்க வரல, மெல்டிங் பாயிண்ட்டுக்கும் பாயிலிங் பாயிண்ட்டுக்கும். ஓகேவா? அப்ப மெல்டிங் பாயிண்ட் வரப்ப பாருங்க, நைட்ரஜனுடைய ஹைட்ரைடு, அதுக்கப்புறமா ஆன்டிமனி ஹைட்ரைடு வந்துட்டாங்க. ஓகேவா? ஆன்டிமனியுடைய ஹைட்ரைட்ஸ் வந்து வந்திருக்கு. ஓகேவா? அதுக்கப்புறமா ஆர்சனிக் வருது. அப்ப நம்ம இங்க என்ன பண்ண போறோம் அப்படின்னா நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா இங்க என் இருக்கா, நைட்ரஜன். ஓகேவா? நைட்ரஜனுடைய ஹைட்ரைடு, அதுக்கப்புறம் யாரு? Antimony hydride. இதை நம்ம என்எஸ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். என்எஸ். ஓகேவா? என்எஸ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிறோம். ஏன்னா ஃபர்ஸ்ட் நைட்ரஜனுடைய ஹைட்ரைடு, அதுக்கப்புறம் ஆன்டிமனி ஹைட்ரைடு. அதுல எஸ் தானே ஃபர்ஸ்ட் வருது, வேற எந்த எலமெண்ட்டுக்கும் ஃபர்ஸ்ட்ல எஸ் வராது. ஓகேவா? என்எஸ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிறோம். என்எஸ் அப்புறம் யார் வருவாங்க? ஏஎஸ் வராங்க. ஏஎஸ், என்எஸ், ஏஎஸ் பி. ஓகேவா? ஏஎஸ்பி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிறோம். என்எஸ் ஏஎஸ்பி அப்படின்னு ஞாபகம் வச்சுட்டீங்கன்னா சரியா போயிடும். அப்போ பாயிலிங் பாயிண்ட் ஆர்டர் உங்களுக்கு கேட்கறாங்கன்னா நைட்ரஜனுடைய ஹைட்ரைடு, அதுக்கப்புறமா எஸ் யாரு? எஸ்பி ஆன்டிமனி, ஆன்டிமனியோட ஹைட்ரைடு, அதுக்கப்புறம் யாரு? ஏஎஸ்ங்கிறது ஒரு எலமெண்ட் தான். ஓகேவா? ஆர்சனிக், ஆர்சனிக் உடைய ஹைட்ரைடு, அதுக்கப்புறம் பாஸ்பரஸ் உடைய ஹைட்ரைடு, என்எஸ் ஏஎஸ்பி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்குவாங்க. ஓகேவா? அப்ப இங்க பிஸ்மத்தோட ஹைட்ரைடு வராது. இங்க மெல்டிங் பாயிண்ட் நமக்கு என்சிஆர்டி புக்ல கொடுத்துருக்க மாட்டாங்க. அப்போ நம்ம இந்த நாலு எலமெண்ட் பார்த்தா போதும். அப்போ மெல்டிங் பாயிண்ட் ஞாபகம் வச்சுக்கணும். மெல்டிங் பாயிண்ட் யாருக்கு ஃபர்ஸ்ட் அதிகம்? என்னுக்கு அதிகம். ஓகேவா?
நைட்ரஜனுடைய ஹைட்ரைடுக்கு அதிகம், அதுக்கப்புறம் ஆன்டிமனி ஹைட்ரைடுக்கு அதிகம், அதுக்கப்புறமா ஆர்சனிக் ஹைட்ரைடு, அதுக்கப்புறமா பாஸ்பரஸ் உடைய ஹைட்ரைடு, என்எஸ்ஏஎஸ்பி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அதுவே பாயிலிங் பாயிண்ட் நம்ம பாக்குறப்போ பாயிலிங் பாயிண்ட்ல எக்ஸ்ட்ராவா யாரு முன்னாடி வராங்கன்னா பிஸ்மத். ஏன் பிஸ்மத் வராங்கன்னா பிஸ்மத் ஒரு மெட்டல் நமக்கு தெரியும், ஓகேவா? அப்ப மெட்டலுடைய மெல்டிங் பாயிண்ட் அதிகமா, சரி பாயிலிங் பாயிண்ட் அதிகமா தானே இருந்திருக்கும், ஓகேவா? அப்போ இந்த மெட்டலுடைய இந்த பிஸ்மத் அப்படிங்கிற இந்த மெட்டலுடைய ஹைட்ரைட்ஸ்க்கு பாயிலிங் பாயிண்ட் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம், ஓகேவா? மெல்டிங் பாயிண்ட்ல பிஸ்மத் ஹைட்ரைடு வரல, ஓகேவா? அந்த பிஸ்மத் ஹைட்ரைடு வரல. அப்ப ஸ்டார்டிங்ல யார் வந்துறாங்க? நைட்ரஜன். யாரு ஃபர்ஸ்ட் எலமெண்ட்டோ அவங்களுக்கு தான் மெல்டிங் பாயிண்ட் பாயிலிங் பாயிண்ட் அதிகம். ஆனா அதை வச்சு நம்ம ஈஸியா போக முடியாது, ஓகேவா? இங்க மெல்டிங் பாயிண்ட் இவங்களுக்கு நைட்ரஜனுக்கு அதிகம் தான், இதை வச்சு மட்டுமே கண்டுபிடிக்க முடியுமா? கண்டுபிடிக்க முடியாது. அப்ப இந்த மாதிரி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம், என்எஸ்ஏஎஸ்பி ஞாபகம் வச்சுக்கிறோம். அதே மாதிரி இங்கேயும், ஆனா எக்ஸ்ட்ராவா பாருங்க, இங்கேயும் என்எஸ்ஏஎஸ்பி தான் வந்திருக்கு, ஓகேவா? ஆனா அதுக்கு முன்னாடி யாரு மெட்டலுடைய ஹைட்ரைடு பிரசன்ட் ஆயிக்கிறாங்க, அவங்க தான் பிஸ்மத் ஹைட்ரைடு அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப பிஸ்மத் ஹைட்ரைடுக்கு பாயிலிங் பாயிண்ட் அதிகம். மெல்டிங் பாயிண்ட்டுக்கு என்எஸ்ஏஎஸ்பியா. அதுவே நம்ம பாயிலிங் பாயிண்ட் பாக்குறப்போ நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், பிஸ்மத் முன்னாடி வராங்க, பிஸ்மத்துக்கு அப்புறமா என்எஸ்ஏஎஸ்பி இப்படி ஞாபகம் வச்சுக்கலாமா? இந்த மெல்டிங் பாயிண்ட் பாயிலிங் பாயிண்ட் தான் கொஸ்டின் அடிக்கடி கேட்கறாங்க, ஓகேவா? ரொம்ப ரொம்ப முக்கியமான கான்செப்ட் இந்த ஆர்டர். அடுத்த நம்ம பாக்குறது பெசிட்டி. பெசிட்டிக்கு வந்து நம்ம எந்த மாதிரி ஈஸியா எந்த ஒரு எந்த ஒரு சிம்பிளாவும் ஞாபகம் வச்சுக்க தேவையில்லை, ஏன்னா இதே ஆர்டர்ல தான் வரப்போறாங்க. நைட்ரஜன் உடைய hydride, phosphorus hydride, arsenic hydride, antimony hydride, அதுக்கப்புறமா பிஸ்மத் ஹைட்ரைடு. இந்த ஆன்டிமனி ஹைட்ரைடை விட பிஸ்மத் ஹைட்ரைடு கம்மியா இருக்கலாம் பெசிட்டி, இல்லைன்னா ஈக்குவலா இருக்கலாம், லெஸ்ஸர் than R equal அப்படின்னு சொல்றோம். இந்த மூணு ஆர்டர் ரொம்ப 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 முக்கியம், ஓகேவா? நைட்ரஜன் ஃபேமிலில இருந்து தான் கொஸ்டின் அதிகமா கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓவரால் பி பிளாக் எலமெண்ட்ஸ்ல நாலு கொஸ்டின் கேட்க போறாங்க, இல்லைன்னா மூணு கொஸ்டின் கேட்க போறாங்க, ஓகேவா? அப்போ இந்த நைட்ரஜன் ஃபேமிலில இருந்து கூட ரெண்டு கொஸ்டின் கேட்கலாம், அது ரொம்ப ரொம்ப அதிகம். ஒரு சில பேருக்கு இந்த நைட்ரஜன் ஃபேமிலி தான் கஷ்டமா இருக்கும், அப்படி கிடையாது. லைன் பை லைனா நம்ம படிச்சுக்கிறப்ப ஈஸி தான். இந்த நம்ம டேரக்டா அப்படியே மனப்பாடம் பண்ணாம இந்த மாதிரி எதனா லிங்கா வச்சுட்டு சிம்பிளா நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டு படிக்கிறப்போ ஈஸியா இருக்கும். அடுத்தது பாருங்க, ரியாக்ஷன் வித் ஆக்சிஜன். இவங்க எந்த மாதிரியான ஆக்சைடை ஃபார்ம் பண்றாங்க அப்படின்னா இ டூ ஓ த்ரீ அப்படிங்கிற ஆக்சைடையும் இ டூ ஓ ஃபைவ், ஓகேவா, அப்படிங்கிற ரெண்டு டைப் ஆஃப் ஆக்சைடை ஃபார்ம் பண்றாங்க. இவங்க ஃபார்ம் பண்ணக்கூடிய ஆக்சைடோடைய நேச்சர் நம்ம பார்க்க போறோம். அடுத்தது எந்த மாதிரியான நேச்சர்ல இருக்கிறாங்கன்னா பாருங்க, இந்த நைட்ரஜனுடைய ட்ரையாக்சைடு, பாஸ்பரஸ் உடைய ட்ரையாக்சைடு அசிட்டிக் நேச்சர், ஓகேவா? அதுவே ஆர்சனிக் உடைய டை ஆக்சைடும் ஆன்டிமனி ட்ரை ஆக்சைடு, இந்த ஆர்சனிக் ஆன்டிமனி இவங்களுடைய ட்ரை ஆக்சைடு வந்து ஆம்போடெரிக் நேச்சர். கொஸ்டின்ல அடிக்கடி கேட்கறது பேசிக் நேச்சரும் ஆம்போடெரிக் நேச்சர் தான் கொஸ்டின் அதிகமா கேட்கறாங்க, ஓகேவா? அப்போ அதை நம்ம நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். ஆர்சனிக்கும் உடைய ட்ரை ஆக்சைடும் ஆன்டிமனி ட்ரை ஆக்சைடும் ஆம்போடெரிக் நேச்சர். இந்த பிஸ்மத்துடைய ட்ரை ஆக்சைடு பேசிக் நேச்சர். பிஸ்மத்துடைய ட்ரை ஆக்சைடு என்ன நேச்சர்? Basic nature.
சரி, நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது ரியாக்ஷன் வித் ஹாலஜன். இங்க ரெண்டு டைப் ஆஃப் ஹாலஜன்ஸ் ஹாலைடு வந்து ஃபார்ம் பண்றாங்க. Element trihalide, element pentahalide. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இந்த எலமெண்ட் பென்டா ஹாலைடு நைட்ரஜனால ஃபார்ம் பண்ண முடியாது. ஏன்னா நைட்ரஜனோட மேக்ஸிமம் கோவலன்சி ஃபைவ் ஃபோர் தான். நைட்ரஜனால நாலே நாலு கோவலன்சி தான் ஃபார்ம் பண்ண முடியும். நாலே நாலு கோவலன்ட் பாண்ட் தான் கிரியேட் பண்ண முடியும். அதனால இங்க does not form pentahalide. ஒரு நைட்ரஜன் அஞ்சு ஹாலஜன் கூட கம்பைன் ஆகி ஒரு ஒரு காம்பவுண்ட் எங்கேயுமே நம்ம பார்த்திருக்க மாட்டோம். ஓகேவா, கிடைக்காது அந்த மாதிரி. அடுத்து பாருங்க, all the trihalides are stable. இங்க ட்ரை ஹாலைட்ஸ் ஃபார்ம் ஆகுதுல, இந்த எலமெண்டோட tri halides nitrogen tri halides form பண்ணும், பென்டா ஹாலைட்ஸ் தான் ஃபார்ம் பண்ணாது. அப்ப இந்த இந்த ஃபேமிலி இருக்கிற ஒவ்வொரு எலமெண்ட்டுமே ட்ரை ஹாலைட்ஸ் ஃபார்ம் பண்ணுவாங்க. அந்த ட்ரை ஹாலைட்ஸ் வந்து மேக்ஸிமம் ஸ்டேபிளா இருப்பாங்க எல்லா எலமெண்ட்ஸுமே. எக்ஸப்ட் பாருங்க, நைட்ரஜனுடைய ட்ரை ஹாலைட்ஸ் மட்டும் ஸ்டேபிளா இருக்காது. அதுல ஒரே ஒரு ட்ரை ஹாலைட்ஸ் மட்டும் ஸ்டேபிளா இருக்கும்னு யாரு? நைட்ரஜன் டெட்ராஃப்ளூரைடு, சரி நைட்ரஜன் ட்ரைஃப்ளூரைடு, இவங்க மட்டும் ஸ்டேபிளா இருப்பாங்க. நைட்ரஜனுடைய ட்ரைஹாலைட்ஸ் வந்து ஸ்டேபிளா இருக்க மாட்டாங்க. அதுல ஒருத்தங்க மட்டும் எக்ஸெப்ஷனல் கேஸ், யாரு? நைட்ரஜன் ட்ரைஃப்ளூரைடு. இது ஹாலஜன்ஸ் நம்ம பார்க்கறது. அது ரியாக்ஷன் வித் மெட்டல். நம்ம ஏற்கனவே இங்க பார்த்தோம், இந்த ஆக்சிஜன் சொல்றப்ப பார்த்தோம், இந்த எலமெண்ட்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நைட்ரஜன் ஃபேமிலி இருக்கிற எலமெண்ட்ஸ் மெட்டல் கூட கம்பைன் ஆகிறப்போ மைனஸ் ஆக்சிடேட்டிவ் ஃபார்ம் பண்ணுவாங்க. அப்ப பாருங்க, இவங்க மைனஸ் த்ரீ அப்படிங்கிற ஆக்சிடேட்டிவ் எப்ப ஃபார்ம் பண்ணுவாங்கன்னா மெட்டல் கூட கம்பைன் ஆகிறப்போ, கால்சியம் கூடயோ அல்லது சோடியம் அப்படிங்கிற மெட்டல் கூட கம்பைன் ஆகிறப்போ இந்த எலமெண்ட்ஸ்க்கு என்ன வந்துரும்? மைனஸ் த்ரீ ஆக்சிடேட்டிவ் வந்துரும். இப்போ எக்ஸாம்பிளா கால்சியம் நைட்ரேட் இருக்கு பாருங்க, ஒரு கால்சியம் ஆட்டமுக்கு பிளஸ் டூ, மூணு கால்சியம் அப்படிங்கிறப்ப இங்க பிளஸ் சிக்ஸ்ல வந்துருவாங்க. ஓகேவா? அப்ப இங்க மைனஸ் சிக்ஸ் வந்துரும். ஒரு நைட்ரஜனுக்கு ரெண்டு நைட்ரஜன் இருக்கா, ஒரு நைட்ரஜனுக்கு மைனஸ் த்ரீ வந்துரும். இந்த மாதிரி தான் ஒவ்வொரு எலமெண்ட்டும் மைனஸ் த்ரீ அப்படிங்கிற ஆப்ஜெக்ட் ஸ்டேட்ல இருந்திருப்பாங்க. அடுத்து பாக்குறது அனோமலஸ் ப்ராப்பர்ட்டிஸ். அனோமலஸ் ப்ராப்பர்ட்டிஸ் நம்ம ஏற்கனவே பார்க்குற பாயிண்ட்ஸ் தான். மற்ற எலமெண்ட்ஸ் கூட கம்பேர் பண்றப்ப இந்த நைட்ரஜன் வந்து ஸ்மால் சைஸா இருப்பாங்க, உங்களுக்கு எலக்ட்ரான் நெகட்டிவிட்டி வந்து அதிகமா இருக்கும், அயனைசேஷன் எனர்ஜி அதிகமா இருக்கும். ஓகேவா? இவங்களுடைய டென்சிட்டி வந்து கம்மியா இருக்கும். இந்த பாயிண்ட்ஸ் நம்ம பாக்குறோம். அது மட்டும் இல்லாம இவங்களால B by B by bond தான் கிரியேட் பண்ண முடியும். லாஸ்டா நம்ம பார்த்த கார்பன் ஃபேமிலி மாதிரி. ஆனா மத்த எலமெண்ட்ஸ் வந்து பி பை டி பை பாண்டையோ டி பை டி பை பாண்டையோ கிரியேட் பண்ண முடியும். ஏன்னா அவங்களுடைய அவுட்டர் மோஸ்ட் ஆர்பிட்ல, அதாவது வெளிவட்ட பாதையில என்ன ஆர்பிட்டால் இருக்கும்னா டி ஆர்பிட்டால் பிரச்சனை இருக்கும். அந்த ஆர்பிட்டால இருந்து அவங்களால எலக்ட்ரானை கொடுக்க முடியும். ஆனா இவங்களால அப்படி கிடையாது. ஓகேவா? டி ஆர்பிட்டால இல்ல, அதனால B by B by bond தான் கிரியேட் பண்ண முடியும். ரொம்ப ரொம்ப ஒரு ஹைலைட்டான ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, இந்த நைட்ரஜன் நைட்ரஜனுடைய bond dissociation energy, bond dissociation energy எவ்வளோ யாருக்கு அதிகம்னு சொல்லி பாக்குறப்போ, இந்த பாண்ட் டிசோசியேஷன் என்தால்பி இல்லைன்னா bond enthalpy very very high யாருக்குன்னா நைட்ரஜனுக்கு nine hundred and forty one point four kilo joule mole inverse அப்படிங்கிறது இந்த நைட்ரஜன் மாலிகூல்ஸ் உடைய. ஏன்னா நைட்ரஜன் நைட்ரஜன் ட்ரிபிள் பாண்ட் இருக்கும். நைட்ரஜன் மாலிகூல்ல நைட்ரஜன் நைட்ரஜன் ட்ரிபிள் பாண்ட் இருக்கும். இவங்களுடைய பாண்ட் என்தால்பி ரொம்ப ரொம்ப அதிகம்.
ஓகே, இவங்களால டி பை பி பை பாண்டை கிரியேட் பண்ண முடியாது. இதெல்லாம் தான் இந்த அனோமலஸ் ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் நைட்ரஜன் அப்படின்னு சொல்றோம். அப்ப இந்த டாபிக்ல இருந்தும் இந்த பாண்ட் என்தால்பில இருந்து கொஸ்டின் கேட்கலாம். டி பை பி பை பாண்டை கிரியேட் பண்ண முடியுமா அப்படிங்கிற கொஸ்டின் டாபிக்ல இருந்து கொஸ்டின் கேட்கலாம். ஆக்சைடுடைய நேச்சர்ல இருந்து கொஸ்டின் கேட்கலாம். எந்த நைட்ரஜனோட எந்த ஹாலைடுக்கு வந்து ஸ்டெபிலிட்டி அதிகம், இது ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த கொஸ்டின். ஓகேவா? அடுத்தது எப்ப மைனஸ் ஆக்சைடை ஃபார்ம் பண்ணுவாங்க, ஒரு காம்பவுண்ட் கொடுத்துட்டு நான் அந்த அந்த எலமெண்ட் நைட்ரஜனோட ஆக்சைடு என்னன்னு கேட்கலாம். அங்க பிரசன்ட் இருக்கிறது மெட்டலா நான் மெட்டலா அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம ஆக்சைடு கண்டுபிடிக்கணும். அடுத்தது இந்த melting point, boiling point, basicity ஆர்டர்ல இருந்து கண்டிப்பா கொஸ்டின் கேட்க வாய்ப்பு ரொம்ப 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 அதிகம். ஒரு நைன்டி பர்சன்டேஜ் வாய்ப்பு அதிகம். இந்த யூனிட்ல இருந்து கொஸ்டின் எடுப்பாங்கன்னா இந்த டாபிக்ல இருந்து எடுக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். அதுக்கப்புறம் ஆக்சிஜன் ஸ்டேட்ல இருந்து கொஸ்டின் கேட்கலாம். அதுக்கப்புறம் கேட்கணும்னா அயனைசேஷன் எனர்ஜி யாருக்கு அதிகம், ஃபர்ஸ்ட் அயனைசேஷன் எனர்ஜி யாருக்கு அதிகம், செகண்ட் அயனைசேஷன் எனர்ஜி யாருக்கு அதிகம் அப்படிங்கிற டாபிக்ல இருந்து கொஸ்டின் கேட்கலாம். அதுக்கப்புறம் டென்சிட்டில இருந்து கொஸ்டின் கேட்கலாம். ஓகேவா? இந்த டாபிக் எல்லாம் தான் இந்த ஃபேமிலியில ரொம்ப முக்கியமான டாபிக்ஸ். நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது oxygen family. Okay.
T N P S C TET TET நியமன தேர்வு, P C, S I, T R B, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு. தொடர்புக்கு Future Vision Study Centre, Salem. Contact nine zero four two zero three zero one six three.
Future Vision Study Centre, Salem.